அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் மாலை வணக்கம். தர்மத்தை மீட்டெடுக்க நேர்மையின் சின்னமான தாமரை சின்னத்தில் ஒரு துடிப்பான இளைஞருக்கு வாக்களித்து தேச நலன் காப்போம். என்னடா அவன் நாம் தமிழர் கட்சி மேடையில் தாமரைக்கு ஓட்டு கேட்குறான்னு நினைக்காதீங்க. அடுத்து இருக்கு, மகளிருக்கு அரசு பேருந்தில் இலவச பயணம், கொரோனா நிவாரண நிதியாக நாலாயிரம் ரூபாய் வழங்கிய அரசு, மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் அரசு, பேரிடர் வெள்ள நிவாரண நிதியாக ஆறாயிரம் வழங்கிய அரசு, அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு புதுமை பெண் தமிழ் முதல்வன் திட்டங்கள் மூலம் மாதந்தோறும் உயர்கல்வி ரூபாய் ஆயிரம் வழங்கிய அரசு. இது bjpயும் திராவிட முன்னேற்ற கழகமும் வீடுகள் தோறும் கொடுத்து கொண்டு வருகின்ற துண்டு அறிக்கை இது. இந்த துண்டு அறிக்கையில பாருங்க, bjp பத்து வருஷம் ஆண்டு இருக்குங்க மத்திய அரசை. அவர் பத்து வருஷத்துல அந்த வேட்பாளர் என்ன கேட்கிறார் பாருங்க, தர்மத்தை மீட்டெடுக்க நேர்மையின் சின்னமான. ஏன்னா டேய், அஞ்சு வருஷமா கடைக்கோடி தொண்டங்கிட்ட இருந்து செருப்பு தைக்கிற தொழிலாளி வரலும் அவன் இதயத்துல பூட்டி வச்சு புதைச்சி வச்சு எங்கள் உயிரோடு கலந்து வச்ச விவசாயி சின்னத்தை பறிச்ச நீ ஏன் நேர்மையை பத்தி பேசுற? தேர்தல் ஆணையத்தை வச்சு அந்த சின்னத்தை பறிச்ச நீ எப்படி நேர்மையை பத்தி பேசுவ? அவன் அவன் ஏதாவது சாதனை சொல்லி ஓட்டு கேட்கறாங்களா பாருங்க, ஒரு சாதனையும் இல்லை. அப்ப இந்த பத்தாண்டுகளை என்ன சாதனை பண்ணாரு மோடி? வெளிநாடுக்கு போனார். அவர் நாலு நாடுகள் தான் போல, சுடுகாடு, இடுகாடு, அவர் பொண்டாட்டி வீடு, இங்கே தான் அவர் போல, மீதி எல்லா நாடும் போயிட்டார். அதுதான் அவரோட சாதனை. இவர் ஆயிரம் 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 எதுக்கு எடுத்தாலும் ஆயிரத்தை பத்தியே பேசிட்டு இருக்கானுங்க இவங்க. ஆயிரம் ஆயிரம் கொடுக்குறவங்க. இப்ப இந்தியா முழுமைக்கும் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காரு இப்போ தேர்தல் அறிக்கையில. அதை எப்படி இந்தியா முழுக்க அனைத்து மகளிருக்கும் இவரு கொடுப்பாரு ஆயிரம் ரூபாய்? மத்திய அரசு மூலியமா இவர் கொடுப்பாரா? அப்ப இங்க ஏதோ சொல்லிட்டா தமிழக தலையில எழுதி வச்சிருக்கு இழிச்ச வாயன்னு. முதல்ல அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்ன, அது ஆட்சிக்கு வந்த உடனே மகளிர் தாய் குலங்களோட ஓட்டை பெற்று ஆட்சிக்கு வந்த உடனே தகுதி உள்ள தகுதி உள்ள தாய்மார்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு தகுதி நிர்ணயிச்ச. இப்ப நீ அந்த தகுதி உள்ள தாய்மார்களிடம் மட்டும்தான் வாக்கு கேட்கணும்.
நீ அந்த தகுதி இல்லாத தாய்மார்கள்ட்ட வாக்கு கேட்க கூடாது. தாய்மார்களின் சின்னம் உதயசூரியன் சொன்னா செருப்பா கைட்டி அடிச்சிருவேன். நான் நிற்கும் போது வந்து கேட்டு பாடுறேன் என் தெருவில், கண்டிப்பா அடிப்பேன். வழக்கு போடுவியா? போட்டா வழக்கு, போனா பெயில், போடா, கண்டிப்பா அடிப்பேன். தகுதி உள்ள தாய்மார்கள் சொல்ல நீ என்னைக்கு நிர்ணயிச்சியோ தாய்மார்கள் உன் வாயில வரக்கூடாது. தகுதி உள்ள தாய்மார்கள் எனக்கு வாக்கு செலுத்துங்க அப்படிதான் கேட்கணும். ஒருத்தன் காலில் ஒரு பைத்தியக்காரன் என்கிட்ட கேட்டான், ஆனால் எல்லா ஜாதி வேட்பாளருக்கும் ஜாதியை பட்டியலிடுறாங்க, உங்க வேட்பாளர் என்ன உடையாராமா? ஏ அவன் உடையார் இல்லடா, அவரு உடைப்பார், உதைப்பார், உடையார் இல்லை அவரு. இதை தயாநிதி மாற வரும்போது எவ்வளோ கேப்பியா? தயாநிதி மாற என்னடா ஜாதி எவ்வளோ கேப்பியா? தயாநிதி மாறனை பார்த்து கேப்பியா? அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு கருணாநிதி இந்த மாதிரி தன் குடும்பத்தை வளர்த்து வச்சிருக்க முடியுமா? ஏன் கேட்கறாங்க காலில் ஒருத்தன் மணி மணி குறுக்க இருந்து சொல்லிட்டான், ஆனா விடு நான் அவன் பைத்தியக்காரன்ட்டு போயிட்டான். ஓட்டு கேட்குற போறதுல கேட்கறான் ஒருத்தன். எந்த மனநிலையில நம்ம மக்களை வச்சிருக்கானுங்க பாருங்க. ஜாதி மதம் இந்த ரெண்டாதான் பிரிச்சு வச்சிருக்கானுங்க. நிக்கிறவர் என்ன ஜாதி, போடுறவர் என்ன மதம், இதை தான் பாக்குறானுங்க. வர்த்தனை கூட தன்னுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு சேகரிக்கிறது இல்லை. சாதனைகள் செய்திருந்தா தானே வாக்கு சேகரிக்க முடியும். இன்னைக்கு கோச்சுக்காத பாய், உனக்கு சீட்டு கொடுக்கல, அதனால நீ ஓட்டு போடாது இருந்துடாத, நீ ஓட்டு போடலனா bjp உள்ள வந்துடும். யாரா? இஸ்லாமியர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கா. இஸ்லாமியர்கள் ஒருத்தர் கூட சீட்டு கொடுக்கல, போன தேர்தலையும் கொடுக்கல, இந்த தேர்தலையும் கொடுக்கல. ஆனா இவங்க தான் இஸ்லாமிய சிறுபான்மை இனத்திற்கு பாதுகாவலர் என்று சொல்வது. நாற்பது தொகுதிகளில் நாற்பது தொகுதிகளில் கள ஆய்வு எடுக்கிறாங்க. கள ஆய்வு எடுத்து அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் ஆதரவு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பத்து புள்ளி நாலு சதவீதம் மக்கள் ஆதரவு. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் மக்கள் ஆதரவு. மற்றவை பதிமூணு சதவீதம் பதிமூணு புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் ஆதரவு. மற்றவை யாரா? மற்றவை யாரு? அதிமுக கூட தேமுதிக இருக்கு, இன்னும் பிற பதிவு பெற்ற கட்சிகளா பதிவு பெறாத கட்சிகளா இருக்கு, அமைப்புகள் ஆதரவு இருக்கு. திமுக கூட congress, விடுதலை சிறுத்தை, கொங்கு நாடு, கம்யூனிஸ்டுங்க அவங்க கூட கட்சிங்க இருக்கு. bjp கூட டிடிவி இருக்காரு, ஐயா ஓபிஎஸ் இருக்காரு, அவர் பாரிவேந்தர் இருக்காரு, ஐஜேகே. அதை மற்றவை இப்ப வேற யாரு? நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் பதிமூணு புள்ளி ஒன்பது சதவீதம் ஆதரவு போல உனக்கு தைரியம் இல்லை, தைரியம் இல்லை.
ஏன் சின்னத்தை மாத்தி பார்த்தாச்சு, அப்போ கூட இவங்களுக்கு சதவீதம். எங்க எண்ணம் அப்படின்னா இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நிக்கிற எண்ணம், அந்த எண்ணம் தான் எங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. நீயே என்னென்னமோ தான் பண்ணி பார்த்த, சின்னத்தை பிடிங்கிட்டேன்டா நாங்கள் சோர்ந்து உட்காந்துருவோன்னு. ஏய், எங்க அண்ணன் என்ன பண்ணார் பார்த்தல, வேட்பாளரை சின்னமே இல்லாத அறிமுகப்படுத்திட்டு உன் எண்ணத்தை போய் சொல்றான்னு அனுப்பி விட்டுட்டு மைக்கு சின்னதை வாங்கிட்டாரு. யார் சின்ன இல்லாத நீ ஓட்டு கேட்க முடியுமா? இனிமே மைக்கை அணைச்சி வச்சுட்டு உன்னால தொண்டை கீழே என்ன மாதிரி கத்த முடியுமா? கத்தி ஓட்டு கேட்க முடியுமா? குறிஞ்சி மலர் தாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும். குறிஞ்சி மலர் தான் பன்னெண்டு முறைக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும். ஆனால் இந்த மத்திய சென்னையில் ஒரு பூ ஒன்று அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும். தயாநிதி மாறன் என்கின்ற பூ அஞ்சு வருஷத்துக்கு முறை ஒரு முறை தான் நீங்கள் அந்த முகத்தை பார்க்க முடியும், நேரடியாக பார்க்க முடியும். அதை கூட உங்க கூட வீதியில் நடந்து வராது அந்த முகம். குட்டி யானை அதில் போகும், இப்படி கையை எடுத்து கும்பிட்டுட்டு இப்படியே போவோம். நீ சும்மா கையை ஆட்டிக்கிட்டு கலைஞர் வாழ இதே தான் சொல்லிட்டு இருக்கணும். நீ காலம் பூரா நீ கலைஞர் வாழ்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கணும். அவன் குடும்பம் வாழ்ந்துட்டு போயிடும், அவன் கோடி கோடியா கொள்ளை அடிச்சுட்டு போயிடுவான். நீ காலத்துக்கு போஸ்ட் வச்சுட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுருந்தா போவோம். என்னைக்கு திருந்த போறீங்க? என் தாய் தந்தையர் செய்த தவிர நான் செய்யக்கூடாதுன்னு தான் நான் பதிமூணு பன்னெண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு வந்து இன்னைக்கு நான் தமிழனா இருக்கேன். திராவிடனா பிறந்த நான் தமிழனா சாகுறேன். என் பிள்ளைகளை இப்படி வரக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு என் பிள்ளைகளை தமிழர்களா வளர்த்துருக்கேன். திருவெற்றியூர்ல seeman பின்னடைவுன்னு செய்தி போடுறாங்க சட்டமன்ற தேர்தலில். என் பொண்ணு கதறி அழலாம். இந்த வருஷம் முதல் முறை ஓட்டு போட போறான், பதினெட்டு வயசு. இந்த முறை முதல் வாக்கு மைக்கு சின்னத்துல தான் போடுவான். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு போடுவான். அவன் பரம்பரை இனி எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானும் அவன் கொள்கையைத்தான் தூக்கி பிடிக்கும். அந்த மாதிரி உங்க தலைமுறை உங்க வீட்டு பிள்ளைகளை வளர்த்துருக்கீங்களா? இன்னும் எப்பதான் திருந்த போறீங்க? அவன் பாருங்க, உங்களுக்கு ஒரு தந்திரமே புரியலங்க. இந்த திராவிடர் திராவிடம் திராவிடம் சொல்லி அவன் ஒரு தந்திரம் பண்ணி வச்சிருக்கான், உங்களுக்கு புரியவே இல்லை. தயவு செய்து இப்போவாது புரிஞ்சுங்க. ரொம்ப எளிமையா சொல்றேன். அவன் கோடி கோடியா கொள்ள அடிக்கிறாங்க, உங்களுக்கு நல்லா தெரியுது. டூ ஜி ஊழல்ன்றாங்க, சுடுகாட்டு ஊழல்ன்றாங்க, என்னென்னமோ ஊழல், ஸ்பெக்ட்ரம் ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், உங்களுக்கே தெரியுது. ஆனா அவன் என்ன பண்றான் பாருங்க. அந்த ஊழலை தெரிந்து கொண்ட நீங்கள் அவனை கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்க கூடாது. என்ன பண்றான்? அவனும் குற்றம் செய்யறான், உங்களையும் குற்றவாளி ஆக்குறான். எப்படி? ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான்.
அவன் ஓட்டுக்கு பணம் கொடுத்தானா நீ அவனை கேள்வி கேட்க முடியுமா? திரைப்படத்தை எத்தனையோ திரைப்படத்துல பார்த்துட்டோம். காசு வாங்காதா நீ எனக்கு ஓட்டு போட்டா கேட்கறான். எத்தனையோ திரைப்படத்துல கேட்கறான். ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வரமாட்டேங்குது? ஏன் உங்ககிட்ட மாற்றம் வரமாட்டேங்குது? ஏன் நல்லவங்களை பார்த்து ஓட்டு போட மாட்டேன்றீங்க? ஐயா வந்து நான் நேரடியாக பார்த்தவன். ஐயா ஒரு மருத்துவமனை வச்சிருக்காங்க. அவருக்கு இந்த தேர்தலை நின்று உங்களுக்கு சேவை செய்யணுன்ற அவசியமே இல்லை. நான் போய் பார்த்துருக்கேன். ஐயா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க. மடிப்பாக்கம் தானேங்க ஐயா? அது மடிப்பாக்கத்தில் ஐயா மருத்துவமனை வச்சிருக்காங்க. அவருக்கு அவசியமே இல்லை. ஏன் நம் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு ஏங்குறாங்க. நீங்க அவங்களெல்லாம் விட்டுட்டு ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் பணத்தை வாங்கிட்டு வாக்க விற்கிறீங்க. தயவு செய்து மாறுங்க, இனிமேலாவது மாறுங்க. செந்தமிழன் சீமானை விட்டால் உங்களுக்கு வேற ஆள் கிடையாது. இனி உங்களை காப்பாற்ற யாரும் வர மாட்டார்கள். எனவே நீங்கள் ஒரு முறையாவது தயவு செய்து இந்த ஒரே ஒரு முறை இந்த ஒரு முறை அவர்கிட்ட கொடுத்து பாருங்க. ஒரு முறை அவருக்கு வாக்கு செலுத்துங்க. அவரை வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைங்க. எங்களை கேட்குறாங்க. ஐயாவுக்கு தெரியும், ஐயா கூட சொல்லுவாங்க, இதெல்லாம் பேசணும்னு சொன்னாங்க. மூணு லேடிஸு ரொம்ப தூரம் இல்லை, நம்ம தாகூர் நகரில் எல்லாம் வரும்போது இப்படி தான் சொல்கிறாங்க, நாங்கள் உங்களுக்காக உழைப்போம், உங்களுக்காக பார்ப்போன்னு. ஜெயிச்சுட்டு போனால் அந்த பக்கம் வர மாட்டீங்க. இதை எங்ககிட்ட கேட்குறீங்க? நாங்கள் நான் ஜெயிச்சுட்டா போனோம், எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சிங்க. நீ ஜெயிக்க வைக்கணும்னா கேட்கணும்ல, ஜெயிச்சவனை கேட்கணும்ல. இப்போ வருவார், பவுடர் பூசிட்டு பண்ணையார் மாதிரி வருவார் தயாநிதி மாறன். அவரை கேளுங்க, அவருக்கு என்னங்க தகுதி இருக்கு? நீங்க ஓட்டு போடுற அளவுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? உன் கூட இந்த மாதிரி வந்து உட்காருவாரா? ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இப்படி உட்காருவாரா? ரோட்ல வந்து உட்காருவாரா? இங்க வேட்பாளர் அறிமுக கூட்டமா இதே இடத்த பார்த்துங்க. வேட்பாளர் அறிமுக கூட்டமோ அல்லது திமுக வாக்கு சேகரிப்பு கூட்டமோ இங்க நடக்கும். இந்த ஒளி வாங்கி கேட்கிற எல்லாருக்கும் இப்ப புரிஞ்சு வச்சுங்க, இங்க நடக்கும். தயாநிதி மாறன் எவ்வளவு நேரம் வந்து உட்காராருன்னு பாருங்க. எல்லாம் பேசி முடிச்சிட்ட பிறகு கடைசி ரெண்டு நிமிஷம் வந்து உட்காருவார் பாருங்க. அதனால தான் சொல்றேன், அது ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் அதிசய மலர். அந்த மலர் ரெண்டு நிமிஷம் வந்து இங்க உட்காரும். ஏன்னா ரொம்ப நேரம் உட்கார்ந்தா வாடிடும். அது ஆப்பிள் ஃபேஸ், அது ஆப்பிள் ஃபேஸ். அது வெளியில உட்காந்தா வாடிடும். காருக்குள்ளேயே ஏசியில் இருக்கும், வீட்டுக்குள்ளே ஏசியில் இருக்கும், கக்கூஸ்குள்ளே ஏசியில் இருக்கும், எல்லாத்துலயும் ஏசியில தான் இருக்கும் அந்த மலர். பாருங்க, அது வரும். மற்ற கட்சிக்கார இப்போ இங்கே போடுவான் பாருங்க கூட்டம். இப்போ நாங்கள் தான் முதல் முறையாக போட்டிருக்கோம். ஏன்னா மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய தெம்பும் திராணியும் நம்பிக்கை உள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாங்கள் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். போற இடத்துல சொல்றோம், ஆட்டோல நீங்க தானப்பா வர்றீங்க, வேற எந்த கட்சியா வரல. வருவான், கடைசி ஒரு நாள் வருவான், ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிப்பான். ஒரு ஒரு வட்டத்துக்கு ஒரு ஒரு ஆட்டோவை போட்டு அடிப்பான்.
தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே வாக்குக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் சந்தில் டோக்கனை கொடுத்து பணத்தை கொடுப்பான். அவ்வளோதான், பணத்தை கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு வாங்கிடுவான். அத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் வருவான். எப்போ தான் திருந்த போறீங்க, எப்போ மாற போறீங்க? தயவு செய்து இந்த முறை தயவு செய்து இந்த முறை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். எங்களால் போராட முடியலங்க. எல்லா பிரச்சனையும் சீமானை கூப்பிடுறீங்க, ஓட்டு போட மாட்டேன் மற்றவனுக்கு போட்டுறீங்க. வீடை இடிச்சா ஐயா seeman அண்ணா எங்கடா இருக்க காணொலி போடுறாங்க மகளிர் பெண்கள் தான். அண்ணா seeman அண்ணா தயவு செய்து வாங்கண்ணா, எங்கள் பகுதியில் வந்து எங்கள் எங்களை பிரச்சனை பேசுங்கண்ணா. நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலி. ஆனால் ஓட்டு போடும்போது நான் ரெண்டாயிரம் எத்தனை ஓட்டு, நாலு ஓட்டு, நான் எட்டாயிரம் இப்படி அப்படி குத்தவொடனே அவனை தூக்கி சூரியனில் ஒரு குத்து. என்னங்க எப்பங்க மாற போறீங்க? தயவு செய்து இனிமேலாவது கடவுள் கொடுத்திருக்கிற அந்த ஆறு அறிவுல ஒரு அறிவை பயன்படுத்துங்க. சிந்தித்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் எண்ணத்தை நீங்கள் வலு சேர்க்க வேண்டும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் உண்மையான தியாகத்தை நீங்கள் போற்ற வேண்டும். எல்லா பிரச்சனையும் வந்து நிற்கிறார், எல்லா போராட்டத்தையும் வந்து நிற்கிறார். முதல் முதல்ல கூரை இல்லாத மேடை போட்டது அவர் தான். என்ன எவ்வளோ மாற்றங்க. தயவு செய்து ஒரு முறை நீங்க மாறுங்க. நம்மிலிருந்து தான் மாற்றம் தொடங்க வேண்டும். உங்களிலிருந்து தான் உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு தான் உங்கள் தலைமுறையை மாற்ற வேண்டும். நீங்கள் வாக்களிப்பது மைக் சின்னம் என்றாலும் அது எங்களுக்கான வாக்கு அல்ல, உங்கள் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கான வாழ்க்கை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைய தலைமுறைக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்றால் நாளைய தலைமுறை நிம்மதியாகவும் சொகுசாகவும் தூய காற்றோடவும் சுகாதாரமாக வாழும் என்பதை கூறிக்கொண்டு மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதி எங்கள் வெற்றி வேட்பாளர் அருமையா மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.